கும்பகோணம் அருகில் உள்ள அந்த கரிக்குளம் ஏரியாவில் வந்து தொடர்ந்து மழை பெய்கிறதுனால ரோடு முழுக்க, நகர் முழுக்க தண்ணி நிற்கிது. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வருது. தொடர்ந்து பல வருஷமாக வந்து சொல்லியும் இந்த நடவடிக்கை இல்லை. மெயினாக காரணம் வந்து என்னன்னா, இந்த வடிகால் வடிகால் வாய்க்கால்லாம் தூர் வாராதனால புதர் மண்டி கிடக்கு. தண்ணி வந்து இங்கே தேங்குது. தொடர்ந்து மழை பெஞ்சதுனால தேங்கிக்கிட்டே இருக்கு. எம்டி பிளாட்லையும் தேங்கி நிற்கிது. அதை வந்து உடனடியாக தூர் வாரினாங்கன்னா இந்த இந்த நகரில் தண்ணி நிற்கிறது போகும். இங்கே ரோடு வந்து ரொம்ப குண்டு குழியுமா இருக்கு. தண்ணி நிற்கிறதுனால எங்கே மேடு இருக்கு, எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியல. அதனால டூ வீலரில் போகிறவங்களும் சரி, சைக்கிளில் போகிறவங்களும் வந்து தடுமாறி கீழே விழுறாங்க. பள்ளிக்கு போகிற பசங்கள்லாம் போக முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதில் வந்து தண்ணி தேங்கி இருக்கிறதுனால வந்து பாம்பு, பல்லி, பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள்லாம் அந்த தண்ணி வழியாக வீட்டுக்குள்ளே வந்துருது. அப்புறம் தண்ணி தேங்கியதுனால வந்து காஞ்சி போய் அது வந்து அதில் வந்து காய முடியாமல் என்னாச்சுன்னா இந்த டெங்கு காய்ச்சல் உற்பத்தி கூடிய கொசு உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதனால வந்து உடனடியாக இதை வந்து இது இது ஒவ்வொரு வருஷமும் இதே ப்ராப்ளமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால உடனடியாக அரசாங்கம் வந்து தலையிட்டு இதில் வந்து அந்த வடிகால் வாய்க்கால்லாம் வந்து அந்த இது அதில் உள்ள தூர்வாயி தண்ணி வந்து வடி வச்சா தான் நல்லா நல்லா இருக்கும். இல்லாட்டி வந்து எல்லாரும் ரொம்ப வந்து மக்கள், நகர மக்கள் எல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
கும்பகோணத்தில் சுற்றி உள்ள திருபுவனம், திருவிடைமருதூர், அம்மாச்சத்திரம், கரிக்குளம் இது மாதிரி ஏரியாவெல்லாம் கடந்த நாலு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால நாங்களாம் வெளியிலே வர முடியல, அந்த அளவுக்கு தொடர் மழையாக இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் குடியிருப்பு பகுதியெல்லாம் நிறைய தண்ணி உள்ளே பூந்துருச்சு, அதனால் வெளியில் வர முடியல. இதுக்கு சரியான வடிகால் வசதி செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு தகுந்த இது பண்ணி அங்கங்கே எங்கெல்லாம் வடிகால் இருந்துச்சோ அதெல்லாம் தூர்வாரி தண்ணியெல்லாம் நீரோட்டத்தெல்லாம் சரி பண்ணாக்க கவர்மெண்ட் அது மாதிரி சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அடுத்தடுத்த மழைக்கு எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தொடர் மழையாக இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து இந்த மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். வீட்டுக்குள்ளே வந்து மழை அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுது. இதனால் விஷ ஜந்துக்களான பாம்பு, தேள், பூரா இதெல்லாமே வீட்டுக்குள்ளே வருது. எங்களுக்கு ரொம்ப வெளியில் வரவே பயமாக இருக்குது. அதனால் இந்த மழை நீடிக்காமல் இருந்துச்சுன்னா நல்லது. அப்படி நீடிச்சதுன்னா பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டு அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். இல்லைன்னா சளி, ஜுரம் இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.